ஓய் வனிதா.
ஆ? டேய், இங்க என்னடா பண்ற?
மெதுவா மெதுவா.
இங்க எதுக்குடா ஒளிஞ்சிட்டு இருக்க?
வனிதா, நேற்று ஸ்னேகாவை பார்த்தல?
ஆமா, அவளை டெய்லியும் தான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ என்ன அதுக்கு?
ஏ லூசு, நேற்று சஞ்சய் வரலன்னு சொன்னதும் ஸ்னேகா எப்படி துடிச்சு போயிட்டா?
ஆமா, அவ இப்பவும் அப்படிதான் இருக்கா.
அதான் நான் ஒரு நாள் வரலனா ஸ்வேதா எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறான்னு பார்க்கணும். அதுக்கு தான் இங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஸ்வேதாக்கு என் மேலே எவ்வளோ லவ் இருக்குன்னு தெரிஞ்சாகணும்.
அதுக்கு முதல்ல ஸ்வேதா இருக்கணும்.
ஏண்டி ஸ்வேதா லீவ் போட்டாளா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல லீவ் போட்டுருவான் தான் நினைக்கிறேன்.
என்னடி சொல்ற?
கோகுல்.
இப்போ ஸ்வேதா எங்க இருக்கா?